சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிரியாவினுடைய நகரின் மத்திய பகுதியில் கன்னி வெடிகள் சிறைகள் அடங்கிய சிரிய உளவு அமைப்பினுடைய ரகசிய இடம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிரியாவை நிர்வகிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதை இனியும் நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சிரியாவினுடைய கிளர்ச்சி படை அறிவித்திருக்கிறது. பல மில்லியன் டாலர்களை ஈரான் சிரியாவிற்கு வழங்கியிருக்கின்ற நிலையில் அது தொடர்பான குழப்பங்கள் உள்நாட்டிலேயே எழுந்திருக்கிறது. இதற்கிடையில் நேட்டோ உறுப்பு நாடு ஒன்று சதி செய்வதாக ஈரானிடம் புகார் அளித்திருக்கிறார் சிரியாவினுடைய அசாத். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சிரியாவில் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சியின் போது அடைத்து வைப்பு, சித்திரவதை ஆகியவை நிகழ்த்தப்பட்ட ரகசிய தளம் தொடர்பாக பிபிசி செய்தி வெளியிட்டிருக்கிறது. நிலத்திற்கு அடியில் இருக்கின்ற இந்த இடம் Syria மக்களிடையே அச்சத்தை உருவாக்கியிருந்தது. சிரியாவின் அரசு பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைமையகத்தின் அடித்தளத்தில் அந்த நாட்டினுடைய ரகசிய உளவு நெட்வொர்க் பற்றிய அச்சமூட்டும் விஷயங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களாக மிகவும் மோசமான ஆட்சியாளரை பதவியில் வைத்திருப்பதற்கு இந்த நெட்வொர்க் உதவியதாக சொல்லப்படுகிறது. இங்கு வரிசையாக தடினமான எஃகு கதவுகள் கொண்ட சிறிய சிறைகள் இருக்கின்றன. கைதிகளை அடைத்து வைக்க பயன்படுத்தப்பட்ட சிறைகள் அவை என்று சொல்லப்படுகிறது. அது இரண்டு மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டதென்பதோடு அழுக்கு படிந்த சுவர்கள் கொண்ட இந்த சிறையில் ஒரு சிறிய ஓட்டையிலிருந்து மட்டுமே சிறிதளவு சூரிய ஒளி உள்ளே வருகிறது அப்படின்னு சொல்லியும் பிபிசி தெரிவித்திருக்கிறது. பல மாதங்களாக கைதிகள் அங்கு அடைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம். இந்த இடம் மத்திய டமாஸ்கஸினுடைய பரபரப்பான பகுதியில் இருக்கின்ற அரசு பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைமையகத்தின் தரைத்தளத்திற்கு கீழே இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களினுடைய நடமாட்டத்தை கண்காணிக்க உளவு அமைப்புகளால் பயன்படுத்தப்பட்ட கோப்புகளினுடைய குவியல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக இங்கு அடைத்து வைக்கப்பட்ட பின்னர் கைதிகள் டமாஸ்கஸினுடைய புறநகரில் இருக்கின்ற செட்னயா சிறை போன்ற மோசமான சிறைகளுக்கு மாற்றப்படுவார்கள். மனித உரிமைகளுக்கான Syria நெட்வொர்க் என்கின்ற ஒரு சுயாதீன கண்காணிப்பு குழு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அசாத்துக்கு எதிரான கிளர்ச்சி தொடங்கியதிலிருந்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வரை நாட்டினுடைய சிறைகளில் சித்திரவதை காரணமாக பதினையாயிரத்து நூற்றி இரண்டு பேர் இறந்திருப்பதாக கூறுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. சிரியாவினுடைய பசர் அரசு தன்னுடைய ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பை தடுப்பதற்கு சித்திரவதை மற்றும் பலவந்தமாக காணாமல் போக வைப்பது போன்ற வேலைகளை செய்திருப்பதாகவும் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு கூறுகிறது. அத்தோடு அந்த நாட்டில் இருக்கின்ற உளவு அமைப்புகள் யாருக்கும் பதில் கூற வேண்டிய தேவையற்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அம்னெஸ்டி தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஆட்சியின் போது கைதிகளை சித்திரவதை செய்தவர்கள் அல்லது கொலை செயல்களில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அவர்களுக்கு மன்னிப்புக்கு இடமில்லை என்று ஹயாத் தக்ரீர் அல் சாமினுடைய தலைவர் அபு முகமது அல் ஜோலானி அறிக்கை மூலம் தெரிவித்திருக்கிறார். இந்த அறிக்கையை ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அவர்களை நாங்கள் சிரியாவில் பின்தொடர்கிறோம், தப்பியவர்களை ஒப்படைக்குமாறு பிற நாடுகளையும் கேட்டுக்கொள்கிறோம், அதன் மூலம் எங்களால் நீதியை நிலைநாட்ட முடியும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் சிரிய பாதுகாப்பு அமைப்பினுடைய வீழ்ச்சியின் தாக்கம் நாட்டினுடைய எல்லைகளுக்கு அப்பாலும் பரவக்கூடும். ஜோர்டான், லெபனான், ஈராக் ஆகியவற்றுடன் தொடர்புடைய பல ஆவணங்களும் அங்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த ஆவணங்கள் பொதுவெளியில் பகிரங்கமாகி அந்த நாடுகளில் இருக்கின்ற முக்கிய நபர்களுக்கும் அசாத்தினுடைய பாதுகாப்பு சேவைகளுக்கும் இடையிலான தொடர்புகளை வெளிப்படுத்தினால் அவை பிராந்தியம் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதில் சந்தேகமில்லை. இவ்வாறான நிலையில் சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் சிரியாவிற்குள் தங்களுடைய படைகளை ஊடுருவச் செய்திருக்கிறது. தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பு கருதியே இஸ்ரேல் ராணுவம் சிரியாவிற்குள் ஊடுருவியதாக தெரிவித்தது. இருப்பினும் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய இந்த செயற்பாட்டினை துருக்கி மற்றும் எகிப்து எதிர்த்து கண்டனங்கள் செய்தன. இந்த நிலையில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக இஸ்ரேல் ராணுவம் ஒரு தகவலினை மீண்டும் வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி, சிரியாவில் நடக்கின்ற விடயங்களில் நாங்கள் தலையிடவில்லை, சிரியாவை நிர்வகிக்கின்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இங்கிருக்கின்ற இஸ்ரேலிய குடிமக்களினுடைய பாதுகாப்பை தீர்மானிக்கும் விஷயத்தில் நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி தலையிடுவோம் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தங்கள் நாட்டில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை இனியும் நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான ஆட்சியை கவிழ்த்திருக்கின்ற ஹயாத் தக்ரீர் அல் சாம் கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அகமது அல் சரா கூறியிருக்கிறார். மேலும் சிரியாவில் அண்மை காலமாக இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல் அனைத்து வரம்புகளையும் மீறியிருக்கிறது. அந்த நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் தேவையில்லாத பதற்றத்தை தூண்டுகின்றன. எனவே சிரியாவில் இஸ்ரேல் இனிமேலும் தாக்குதல் நடத்துவதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்று தெரிவித்திருக்கிற அவர், இஸ்ரேலினுடைய பெயரை குறிப்பிடாமல் தங்களால் அந்த நாட்டிற்கு எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என்பதை உணர்த்துகின்ற வகையில் ஜூத நாட்டின் மீது என்னுடைய தலைமையிலான படைகள் தாக்குதல் நடத்தாது அப்படின்னு சொல்லியும் அல் சரா குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு மேற்கத்திய நாடுகளினுடைய இலக்காக ஈரான் திகழ்ந்தது. அது மட்டுமல்லாமல் அதன் அண்டை நாடுகளுடனான விரோதமும் அதிகரித்தது. ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈராக் ஈரானை தாக்கியது. இதையடுத்து இந்த போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை தொடர்ந்தது. சவுதி அரேபியாவுடனான ஈரானினுடைய உறவுகளும் கசப்பான பின்னணியை கொண்டிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நம்பிக்கை என்பது இன்று வரை மீட்டெடுக்கப்படாத ஒன்றாகவே இருக்கிறது. இந்த நிலையில் இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு Syria, ஏமன், லெபனான், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக்கில் ஆயுத குழுக்களை ஈரான் விரிவுபடுத்தி தன்னுடைய பலத்தை அதன் மூலம் சேர்த்துக் கொண்டது. மிகச் சமீபத்தில் சிரிய அதிபர் பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்த நிலையில் ஈரானினுடைய இந்த சக்தி இப்போது பலவீனமடைந்து வருவது தெளிவாக தெரிகிறது. Bashar al Assad ஆட்சியிலிருந்து வெளியேறியது ஈரானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. Syria வில் அசாத்தை ஆட்சியில் வைத்திருக்க ஈரான் ஒரு பெரிய முதலீடுகளை செய்திருக்கிறது. ஈரானினுடைய முதலீடுகள் என்ன ஆனது என்பதை அந்த நாட்டு மக்கள் தற்போது முன்வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போது ஈரானும் ரஷ்யாவும் Syria வில் இருக்கின்ற புதிய ஆட்சியுடன் உறவுகளை மேம்படுத்த முயற்சிக்கின்றன. அசாத் Syria வை விட்டு வெளியேறி ரஷ்யாவிற்கு தப்பிச் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட போது ஈரான் ஒரு அளவான எதிர்வினையை ஆற்றியது. அதாவது Syria ஒரு கடினமான கட்டத்தில் நிற்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் அனைத்து சிரிய குடிமக்களினுடைய பாதுகாப்பு முக்கியமானது. பொதுவான நலன்களின் அடிப்படையில் Syria வினுடைய புதிய அரசாங்கத்துடன் இருதரப்பு உறவுகள் தொடரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம் என்று ஈரான் கூறியிருந்தது. ஆனால் தற்போது Syria வில் ஆட்சிக்கு வந்திருக்கின்ற கிளர்ச்சி குழு என்பது ஈரானுடனான அசாத்தின் அதே அணுகுமுறையை கொண்டிருக்காது என்பது உறுதியான ஒன்று. இந்த நிலையில் பசர் அல் அசாத்துக்கு ஈரான் எவ்வளவு கடன் வழங்கியிருக்கிறது என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. Syria வில் அசாத்தினுடைய அரசாங்கத்தை காப்பாற்ற இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஈரான் மொத்தமாக ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவிட்டிருப்பதாக சிரிய எதிர்க்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. அதேபோல் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் வியாழக்கிழமை ஈரான் மக்களுக்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அப்போது ஈரான் மக்களினுடைய உணர்வு இப்போது எப்படி இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. Syria வில் அசாத்தை காப்பாற்ற ஈரானினுடைய சர்வதிகார அரசாங்கம் முப்பது பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்கிறது. இவ்வளவு செலவு செய்தும் அந்த நபர் வெறும் பதினோரு நாட்களில் போரில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். அதேபோல காசாவில் ஹமாஸுக்கு ஆதரவளிக்க ஈரான் அரசாங்கம் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிட்டிருக்கிறது என பேசியிருக்கின்ற நெதன்யாகு, ஹமாஸும் முடக்கப்பட்டிருக்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லாவை காப்பாற்ற உங்களினுடைய ஈரான் அரசாங்கம் இருபது பில்லியன் டாலர்களை செலவழித்தது. சில வாரங்களுக்குள் ஹிஸ்புல்லா அமைப்பும் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. உங்களினுடைய அரசாங்கம் உங்கள் பணத்தை திருடி வீணடிக்கிறது. இந்த பணத்தை ஈரானில் சாலைகள், பள்ளிகள் மற்றும் பிற வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு ஈரான் அரசாங்கத்தை விமர்சித்திருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் ஈரானினுடைய முதலீடுகள் என்ன ஆனது என ஈரான் மக்கள் அரசாங்கத்திடம் விளக்கம் கோருகின்ற ஒரு சூழ்நிலை தற்போது காணப்படுகிறது. இதற்கிடையில் தான் Syria வில் அசாத் தலைமையிலான ஆட்சி ஒழிக்கப்படுவதற்கு முன்னர் கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி ஆதரவளிப்பதாக அசாத் ஈரானிடம் புகார் அளித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இரண்டு ஈரானிய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்ற தகவலில் அசாத்தினுடைய ஆட்சியை கவிழ்க்க சன்னி கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கியானது தீவிரமாக ஆதரவளித்து வருவதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சரிடம் அசாத் புகார் அளித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். அல் கொய்தாவுடன் இணைந்து செயற்பட்ட ஹயாத் தக்ரீர் அல் சாம் என்ற கிளர்ச்சியாளர்கள் படை முக்கிய நகரங்களை கைப்பற்றி தலைநகரை நோக்கி முன்னேறிய நிலையில் டிசம்பர் இரண்டாம் தேதியன்று அசாத் ஈரான் வெளிவிவகார அமைச்சரான அப்பாஸ் அராக்சியை டமாஸ்கஸில் சந்தித்திருக்கிறார். அதன்போது அவரை பதவி நீக்கம் செய்ய துருக்கி தீவிர முயற்சிகள் முன்னெடுப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஈரான் தொடர்ந்துமே அசாத்துக்கு ஆதரவளிக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியளித்திருக்கின்ற அராக்சி மறுநாள் துருக்கிய வெளிவிவகார அமைச்சர் ஹக்கன் பிடானை சந்தித்து கிளர்ச்சியாளர்களினுடைய முன்னேற்றங்களுக்கு துருக்கியின் ஆதரவு குறித்து ஈரானினுடைய ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதேவேளை ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி புதன்கிழமை தெரிவிக்கையில் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்ப்பு என்பது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய திட்டத்தின் விளைவு என்று கூறியிருப்பதோடு Syria வினுடைய அண்டை நாடுகளில் ஒருவரும் இதற்கு பங்களிப்பதாகவும் அதை தொடர்ந்து செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் நாட்டினுடைய பெயரை அவர் குறிப்பிடாத நிலையிலும் அது துருக்கியை குறிப்பிடுவதாகவே பேசப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.